அது யாருக்கிட்டையும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை.
சரி,
எங்க ஊர்ல பைத்தியக்கார குடும்பம் ஒரு குடும்பம் இருக்குது.
நீ எப்பயுமே பைத்தியக்கார குடும்பம் தான்.
பைத்தியக்கார குடும்பம் என்ன மருந்தெல்லாம் கொடுப்பாங்களே, அந்த குடும்பம் அந்த குடும்பம் அவங்க கிட்ட போய் வைத்தியம் கேட்கலான்னு போனான்.
யாரா பைத்தியக்கார குடும்பம்? பைத்தியக்கார குடும்பம்.
ஆறாயக்கா ஆறாயக்கான்னு ஒரு அக்கா இருக்குது.
ஆராயக்கா வைத்தியம் கேட்ட
ஐயோ கேட்டான், அது கன்னியா முன்னியான்னு திட்டுது, மானங்கன்னிமா அசிங்கமா பேசுது.
என்னத்துக்கு? ஏன்டா ஏன்டா?
இப்ப நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம்னா டாக்டர் நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு?
ஏதோ ஊசி மருந்து வியாபாரத்தை எழுதி கொடுப்பாரு.
சூத்துக்கு ரெண்டு மாத்திரை போட்டு வாயில ரெண்டு ஊசி அடிச்சு விடுவாரு.
டேய்,
ஐயோ மலையா திட்டம் பழகுது, நீ ஒன்றும் கோவப்பட்டுக்காத.
யார் அவன்? பின்னாடி ஊசி போடுவாங்க, வாயில மாத்திரை போடுவாங்க.
ஆமா மாத்திரை போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இந்த ஆறாயிரம் கிட்ட போய் நான் வைத்தியம் கேட்ட கொல்ல அது என்ன மானத்தை எல்லாம் வாங்குது அப்பா, என்ன கேள்வி கேட்குது.
நான் என்னடா மானத்தை வாங்க சொன்னேன்? என்னன்னு?
நான் என்னங்க ஆராய்ச்சி ஒழுங்கா வைத்தியத்தை சொல்லிடுனே, நாலு கோடி மாதிரிலாம் கேள்வி கேட்காத, எனக்கு வெக்கமாகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். அது கூட்டு நினச்சி நான் சொல்ற வைத்தியத்தை நீ கேட்டும்போ, உன் பொண்டாட்டி உன்னை பிடிச்சானா விடவே மாட்டா
சரி, விடவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிச்சு. என்ன வைத்தியம் ஆராய்ச்சி அப்படின்னு கேட்டேன்.
கேட்டேன், என்ன சொன்னாங்க?
அது என்னன்னு நாலு கிலோ சாத்துக்குடி வாங்கிக்க.
நாலு கிலோ சாத்துக்குடி, ம் ம் நாலு கிலோ தர்பூசணி,
ஆமா நாலு கிலோ தர்பூசணி வாங்கிக்க, நாலு கிலோ கமலா பழம் வாங்கிக்க சொல்லிச்சு.
கமலா பழம்,
இது எல்லாத்தையும் வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு சொல்லிச்சு. ஆனா இந்த வைத்தியத்தை செய்யும் போது யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது, மெல்லவும் கூடாதான்.
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, மெல்லக்கூடாது, வலிக்காத.
ஆமா வைத்தியம் வைத்தியம் பலிக்காதான், வாரி அடிச்சுட்டு போடுமா.
ஐயோ, அதனால
ஆ இப்படி சொல்லிச்சு. நான் என்ன பண்ணேன், இது மட்டும் தான் சாப்பிடணுமா வேற எதுனா சாப்பிடணுமான்னு கேட்டான்.
என்ன பண்ண?
இது எல்லாத்தையும் சாப்பிட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு நீ என்ன பண்ற, ஒரு பத்து லிட்டர் தண்ணியும் குடிச்சிட்டு போ உன் பொண்டாட்டி பக்கத்துல.
சரி, இதுக்கு மேல
ஆ உன் பொண்டாட்டி பக்கத்துல படு, உன் பொண்டாட்டி உன்னை குடிச்சானா விட மாட்டாங்க.
வைத்தியம் வைத்தியம் சரிடா, விட மாட்டியா?
நான் விடுவேனா? நான் தான் சும்மா அப்படியே உங்க அம்மால பொண்டாட்டிக்கு வெறி கொண்டு போய் கிடக்குறேன், வெறி கொண்டு போய் கிடக்குறேன்.
வெறி கொண்டு போய்க்கிறியா? தடி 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 அடிச்சு அடிச்சு வராடா, விடலாம் நாவலா.
சும்மா விடுவனா? கலக்கு கலக்குன்னு கலக்க முடியாது. நான் தான் அவன் நாலு நாளா சொன்னதெல்லாம் நான் எட்டு எட்டா செஞ்சு போறான்.
ஓஹோ, நாலு நாளா இருந்தது எட்டு எட்டா போகுது.
ஆமா நாலு கிலோ சாத்துக்குடி, எட்டு கிலோ சாத்துக்குடி, நாலு கிலோ மாதுளம் பழத்துக்கு எட்டு கிலோ மாதுளம் பழம் தர்பூசணி குடிச்சிட்டு அப்படியே பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு போய் படுக்கிறான்.
நாலு கிலோ தர்பூசணிக்கு எட்டு கிலோ தர்பூசணி. படுத்தா
இவ்வளோ நாளா தடியை தோத்துறேன் பொண்டாட்டி, இன்னைக்கு கருவாட்டுற கத்தியை தோத்துறாயப்பா.
என்னடா இது?
நான் ஒண்ணுமே பண்ணலையே, என் குடும்பத்துல எவ்வளோ கொலை விட்டு ஆட்டிட்டானே.
ஏண்டா, இவ்வளவு நாளாதான் எதுவுமே தெரியாம போய் பொண்டாட்டி பக்கத்துல படுத்து அடிச்சாங்க, தடி எடுத்துன்னு தெரிஞ்சுன்னு வந்தாங்க.
ம் ஆமாங்க.
அதுக்குண்டான மருத்துவத்தையும் மருத்துவச்சு சொல்லியிருக்கிறான்.
ம்
அதை சாப்பிட்டு போயும் கத்தி தடி எடுத்துன்னு தெரித்தாம எதுக்காக கத்தி எடுத்து தட்டுறான்?
ஐயோ இவ்வளோ நாளா நான் இதை துண்ணாம போய் பார்த்துட்டேன். இது ஒண்ணுக்கு அப்படியே சொட்டு நீர் பாசுற மாதிரி போய் நின்று இது போய் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கா தான் அவளை எழுப்புவான்.
போய் இருந்தது.
அதுக்கப்புறம் தான் தடி எடுத்துன்னு தோத்துவா. இந்த ஆராய் எனக்கு சதி செஞ்சுட்டா பழுகுது. அவ சொன்ன வைத்தியத்தால நான் செஞ்சுட்டு துண்ணுட்டு போய் பட்டம் பாரு. இந்த ஒவ்வொரு இப்படி வந்து நிக்குது புலத்தாசி ஓவராட்டம். என்ன பண்ணுது இது? மோட்டர் புடிங்க அடிக்கிறாள், அடிக்குது.
வீட்டுல அடிக்குது.
ஆ அப்படியே இந்த சுனாமி வந்தா எப்படி அடிச்சு வாரி போவோம், அது மாதிரி என் பொண்டாட்டி வாரி போகுது அப்பா.
வாரி போதா?
அவ போய் அந்த சுனாமி ஆலையில அந்த கருவாட்டுற கத்தி எத்தனை என்ன தோத்தின்னு விளையாடாளே. யானு கேளா வாடா, உனக்கு அந்த சாமானே வேணாம் வெட்டிடுறேன்னு.
ஏன் அவன் என்ன பண்ண?
எல்லாம் கூடாம எஜமா எஜமாவே ஏன்டா உக்காந்து?
வணக்கம் எஜமா. அது என்ன? அது யார மரப்படி சும்மா
சாமா
ஏய்
யாரு?
சாமா
ஐயாவுடைய சேருவாடா அது, சேருடா அது.
ஆமா, சேருவா இல்ல பரோட்டா.
சேருவாங்க பரோட்டா பிச்சு தோன்றா.
நான் பேர் சொன்னா
ரெண்டு பேரும் பொண்டாட்டி கதையை பத்தி பேசுங்க. எனக்கு தூக்கம் வந்துச்சு, அப்படியே தூங்கிட்டேன்.
இப்படி
வாய் அப்படி.
வாய் இப்படி சூத்து இப்படி.
அடி அடா உடமா உண்ணும் சாட்டி பூரா நஞ்சு போய்க்குது.
ஐயோ, மூணு மாசம் ஆகுது உங்ககிட்ட சூத்த கீச்சிக்கின்னு.
சரிவாகட்டும். தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். பிறருக்கு கொடுக்க வேண்டிய எண்ணம் படைத்த இதே கிராமம் மணியம் அசேஷம் தலைவர், உபத்தலைவர், நாட்டாமைதாரர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், இளைஞர்கள், மாணவ மாணவிகள், குழந்தைகள் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த காணிக்கை சுபோஜயம். அது மட்டுமல்லாது சிவானந்தம் சிவானந்தம் பெரும் மதிப்புக்குரிய இதே கிராமத்தை சேர்ந்த சிவானந்தம் என்று சொல்லக்கூடிய கலைஞர் நண்பர் இதோ தும்பூர் கிராமத்தை சேர்ந்த எனது அருமை தம்பியாக விளங்கக்கூடிய, ஏன்னா முன்னாடி நில்லு, அப்பதான் தெரியும்.
ம் ஆமாங்க, ஏன்னா ஒல்லியாக்கிறேன்ல, வட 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 ஆடி நல்லா சாப்பிட்றதே இல்லை.
அதனாலதான் அப்படி தும்பூர் கிராமத்தை சேர்ந்த சுபாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறினை வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
எங்கள் நாடகக்குழுவின் சார்பாகவும் சுபாஷின் சார்பாகவும் அன்னார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏய், நான் வாழ்த்த மாட்டான், என்ன உன் இஷ்டமா? ஏய், அவரு பாரா, நம்ம வாழ்த்த தெரியாதே. நாங்க அப்படியே கிளம்புவோம்ப்பா. ஆ சரி. ஏய் கம்முன்னு பையா, குஞ்ச கடிச்சிருவான் அந்த ஆளு. வாத்துட்டா கல்லுக்கிழங்கு ஆலா புலாக், மண்ணுக்கிழங்கு எம்சன், சோறு கிழங்கு ரேஷன் அரிசி, கஞ்சி கிழங்கு நொய் அரிசி, பொங்கலுக்கு அழகு புழுங்கல் அரிசி. அப்படி என்று சொல்லக்கூடிய கொங்கனா புடுக்கன் மகன் வீங்கனா புடுக்கன் எனக்காக ஒன்றும் கொடுக்கவில்லை.
கள்ளிக்கிழங்கு ஆலா பிளாக்.
ஏன் என்ன?
அதுல அடுத்தது ஒண்ணு சொன்ன என்ன அது?
கள்ளுக்கிழங்கு ஆலா புலாக், ம் மண்ணுக்கிழங்கு எம்சன், சோறு கிழங்கு ரேஷன் அரிசி.
ஆலா பிளாக், அப்புறம் எம் சண்டை. அதை சாப்பிட்டு தானே இந்த மாதிரி இருக்கிற.
ஏன் இன்னும் எந்த சோறு வேற எந்த சோத்தனையும் ஏடு வையான் பார்ப்பான். எல்லா சோத்தையும் சாப்பிட்டாலும் அவர் ரேஷன் அரிசி போட்டு சாப்பிட்டு பாரு, அம்மா அம்மா இருக்கும்.
அதுதான்டா உனக்கு சாப்பாடு போட்டு முடிச்ச உடனே அந்த அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, சுபாஷ்க்கு இதுக்கப்புறம் ரேஷன் அரிசி சாப்பாடு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா. ம் கஞ்சி கிழங்கு நொய் அரிசி, பொங்கலுக்கு அழகு புழுங்கல் அரிசி.
அதனால யாரு உன்னை வாழ்த்துவது?
கொங்கனா புடுக்கன் மகன் வீங்கனா புடுக்கன்.
இதுதான் முச்சந்தி என்று சொல்லக்கூடிய முட்டத்தூர் கிராமம்.
ஆமாங்க, அதே தான்.
இந்த முட்டத்தூர் கிராமத்தில் சந்திரசேகர் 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 சீரும் சிறப்போடு அரசாட்சியர் இருந்து வருகிறோம்.
ஆ ஆமாங்க.
என் நிலம் எப்பேற்பட்ட தெரியுமா?
ஆ ஆமாங்க, ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரர்.
ஆயிரம் வேலைகளுக்கு சொந்தக்காரன். ஆமாடா, ஒரு வேலை என்பது நூறு ஏக்கர்களை கொண்டது.
ஆமாங்க, ஒரு ஏழு என்பது நூறு ஏக்கர்களை கொண்டது கொண்டது.
எது? நூறு ஏக்கரை கொண்டது. அப்படி ஆயிரம் வேலைகளுக்கு ஒரு லட்சம் ஏக்கர்
ஆ
பரப்பளவிலே எப்பேற்பட்ட தெரியுமா? அறுபத்தி இரண்டரை கிராமத்தை உள்ளடக்கியது.
உள்ளடக்கியது.
எது? அறுபத்தி இரண்டரை கிராமம்.
கிராமம்.
அறுபத்தி இரண்டை விடு, அரை கிராமம் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமாங்க.
அது என்ன தெரியுமா?
என்னங்க?
மதுராந்தக வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சூனாம்பேடு இருக்கிறது அல்லவா?
மதுராந்தக வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம். ஆமாங்க.
தெரிந்தவர்களும் இருப்பார்கள், தெரியாதவர்களும் இருப்பார்கள்.
தெரியாதவர்களும் இருப்பார்கள்.
சூனாம்பேடு என்ற கிராமமே அரை கிராமத்திற்கு சமமாக. என்னுடைய அரண்மனையில் நுழைந்தால் எப்பேற்பட்ட மதில் சுவர்கள்?
ஆஹா.
ஐம்பத்தி ஏழு மதில் சுவர்கள்.
மதுச்சுவர்கள்
இந்த ஐம்பத்தி ஏழு மதில் சுவர்களை தாண்டி என்னை சந்திக்க வேண்டும்.
தாண்டி ஆமாங்க.
அப்படி ஏராளமான பணிப்பெண்கள் எனக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு.
ஆஹா. செய்வதற்காக.
அப்படி இருக்கும்போது இந்த ஆயிரம் வேலி நிலங்களும் உழுதுண்டு யார் கொடுப்பார் தெரியுமா? இந்த முட்டாத்தூள இருக்கக்கூடிய இந்த பரதேசி மக்கள் தான்.
ஆமாங்க. ஆஹா.
ஆமாடா, அடிமைப்பட்ட மக்கள்.
மக்கள்.
இவர்களுக்கு எவ்வளவு கூலி? கால்னா காசு, கால்படி நெல் பயிர்.
கால்னா காசு. ஆமாங்க.
காப்படி நெல் பயிர்,
ஏய், கால்னா காசு, காப்படி நெல் பயிர், கால் வயிறு கஞ்சி.
கால்னா காசு, நெல் பயிர், கஞ்சி.
எதற்காக?
எதுக்காக?
நீராகரமா ஊத்தணும் சாப்பாட்டை பாரு.
ஆமா.
இந்த அடித்தட்டு மக்களுக்கு கட்டியா போட்டா கொழுப்பு நன்னும், குனிய முடியாது, நிமிர முடியாது.
கொழுப்பு கொழுப்பு நின்றும் முடியாது, வேலைக்கு வரமாட்டேன்னுவான். அதனால நின்ற கூடாது. அவன் ஊத்தணும், தண்ணி தண்ணியா ஊத்தணும் அப்படியே.
நீராகாரமா ஊத்துற இந்த பரதேசி மக்களுக்கு, இந்த அடிமைப்பட்ட மக்களை வைத்து இந்த ஆயிரம் வேலிகளையும் உழுதுண்டு வாழ்ந்தவர்களே, எனக்கு நிகர் யாராகிலும் இருக்கிறார்களா?
ஆமாங்க. உங்களுக்கு நிக்கிறே கிடையாது.
ஒரு
அதாங்க, அதே தான்.
நிகர் யாருமே கிடையாது.
கிடையாது.
அப்படி இருக்கும்போது வரவு செலவு, வாழையடி வாழையாக, பாட்டடி பாட்டையாக, முப்பாட்டன், பாட்டன், அப்பன், தாத்தன் இவர்களுக்கெல்லாம் படிப்படியாக கணக்கு பிள்ளை வேலை செய்பவர் யார் தெரியுமா? கணக்கு. கொண்டு வா கணக்கு.
வராருங்க வராருங்க.